எடப்பாடியை ப்ளீஸ் பண்றதுக்காக இவங்களெல்லாம் வெளியே அனுப்பிட்டாங்கன்னு நான் எடுத்துக்கிட்டா அது சரியா தவறா சார்?
எடப்பாடி அவங்க ப்ளீஸ் பண்ணுறதுல வந்து தப்பு கிடையாது. ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கு வந்து கூட்டணிக்கு இருக்கிற ஒரே கட்சி அதிமுக தான்.
ஓகே.
தமிழ்நாட்டில் வேறு கட்சி கிடையாது. வேறு எந்த கட்சியோடு சேருவாங்க? 18% ஓட்டு வச்சிருக்காரு, ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. அதனால் அவரோடு இருக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் வந்து இவருடைய அந்த ஒற்றுமை விஷயங்களில் நான் எடுக்கிற முடிவுன்னு அவங்க ஏன் ஒத்துக்கிறாங்கன்னா, அந்த விஷயத்தில் அவருக்கு ஃபுல் லிபர்ட்டி கொடுத்துட்டாங்க. அதனால் அவர் வந்து நீங்கள் என்ன வேணால் டிசிஷன் எடுத்துக்கோங்கன்னு அவர்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பார்வை இருக்குன்னா, இந்த கூட்டணியை பலப்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. அவங்க வந்து இப்போ ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்காத இருக்கிறதோ, இல்லை மூப்பனார் நினைவாஞ்சலிக்கு கூப்பிடாத இருக்கிறதோ, தினகரன் வந்து என்டிஏ விட்டு விலகி போனதுக்கு காரணம் வந்து அவருக்கும் சந்திக்க வாய்ப்பு கொடுக்கலன்றதான பாயிண்ட். அதெல்லாமே எடப்பாடியோட ப்ரெஷரில் தான் நடந்தது. அவரை சேர்க்காதீங்க, ஏன்னா நான் தான் வந்து முக்கியம், என்னோட சம்மதம் இல்லாமல் அவங்களெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு அவர் கண்டிஷன் போட்டதுனால தான் நடக்கல.
இப்போ அப்ப என்ன சார் பிரச்சனை? இப்போ ஒரு ஏடிஎம்கேவும் பாஜகவும் கிட்டத்தட்ட மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி தான் இருக்காங்க.
ஆமாம், அப்படி தான் இருக்குது. இப்போது பிரச்சனை இல்லை, அவங்கள சேர்க்கறது சேர்க்காதது தான் பிரச்சனைங்க.
பிரச்சனை இல்லை ஒன்றும். இது வந்து
இப்போ அவங்க சேர்க்காதனால வந்து கட்சி பலவீனமாக இருக்குது, கூட்டணி பலவீனமாக இருக்குது, வின் பண்ணுமான்ற ஒரு கேள்வி வருது இல்லை. அங்கே தான் பாஜகவுடைய கன்சர்ன் வருது ஆக்சுவலாக வந்து.
ஓகே.
ஸோ இவருக்கு அதை பற்றி கவலை இல்லை. இவர் என்ன நினைக்கிறாரு, அன்றைக்கி பேசும்போது என்ன சொல்கிறார், ஆட்சியில் இருக்கோமோ இல்லையான்றது முக்கியம் இல்லை, எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம்னு சொல்கிறாருல்ல. அப்போ அவருக்கு வந்து ஆட்சி வந்தாலும் பரவாயில்ல, வராட்டியும் பரவாயில்ல, நான் கட்சி இருக்கணும், கட்சியில் பொதுச் செயலாளர் நான் இருக்கணும், யாரும் என்னுடைய பதவிக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றத தெளிவாக இருக்கார்.